Hi dears, Assalamu alaikum. Welcome to Chichimi's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்யக்கூடிய நெய் பிஸ்கட் எப்படி செய்கிறேன்னு தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கொள்ள போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். முதலாவது வந்து நீங்கள் பவுல் ஒன்று எடுத்து அதில் நெய்யை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த நெய்யும் யூஸ் பண்ணிலும் எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே. நான் இன்றைக்கி ஹயாத் பிராண்டில் வெஜிடபிள் கீ தான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த நெய்யை வந்து நீங்கள் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இதுக்கு உங்களுக்கு பீட்டர் யூஸ் பண்ணிடலாம், இல்லாட்டி விஸ்கொண்டு யூஸ் பண்ணி பீட் பண்ணிடலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து கெரப்பொண்டு யூஸ் பண்ணி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவு பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவு வந்து இந்த நெய் பிஸ்கட் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இந்த பிஸ்கட் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிகினர்ஸுக்கு ஈஸியாகவே செஞ்சிடலாம். இது வந்து பேசிக்கான பிஸ்கட் ஒன்று தான். ஸோ இதை வந்து கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிற தங்கச்சிமார்கள் கட்டாயம் இந்த பிஸ்கட்டை வந்து ட்ரை பண்ணி வீட்டில் அசத்துங்க. இந்த சேனலை வந்து சிங்களம் பேசக்கூடிய நண்பர்களும் வந்து பார்க்குறதா சொன்னாங்க. நான் பேசுகிற தமிழுமே அவங்களுக்கு நல்லா கிளியராக விளங்குறதாகவும் சொன்னாங்க. இருந்தாலும் அவங்களுக்காக நான் சிங்களத்தால் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்னு நினச்சேன். வீடியோட லென்த் வந்து கூடிருன்றதால அது பெரிய சிக்கலாக இருக்குது. நார்மலாக நாங்கள் வந்து ஷொப்பில் வாங்குகிற நெய்யை வந்து இந்த மாதிரி பீட் பண்ணிக்கிட்டு அது வந்து ஒயிட் கலரில் மாறும். பட் இன்றைக்கி நான் இந்த நெய்யை வந்து யூஸ் பண்ணி பீட் பண்ணுறேன் அதில் கலர் வந்து மாறுற மாதிரியே இல்லை. பட் அது வந்து நல்லாவே பீட் ஆகிக்குது. இந்த டைமில் வந்து நான் சுகர் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். இந்த சுகர் எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த இன்க்ரீடியன்ஸில் அளவுகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எந்த அளவு நெய் எடுக்கிறீங்களோ அதில் டபுள் மடங்கு வந்து பவுடர் சுகர் எடுத்துக்கோங்க. போடக்கிட்ட வந்து எல்லாம் ஒரே அடியாக போட்டுறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நெய்யையும் பவுடர் சுகரையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு வந்து நீங்கள் கோதுமை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவு சுகர் சேர்த்தினீங்களோ அந்த அளவே நீங்கள் வந்து கோதுமாவையும் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து சுகர் வந்து குறைச்சி வேணும்னு சொன்னால் அதை விட கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி இந்த அளவு நீங்கள் சேர்த்திங்கன்னு சொன்னால் பர்ஃபெக்டான நெய் பிஸ்கட் வந்து ரெடி ஆகிரும். நீங்கள் மாவை சேர்த்த பிறகு நீங்கள் கை யூஸ் பண்ணி தான் இந்த டோவை வந்து பிசைஞ்சு எடுக்கணும். ஸோ இந்த டைம்ல இருந்து நீங்கள் கையை வந்து யூஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை சேர்த்துக்கிட்டேயும் நீங்கள் மாவெல்லாத்தையும் வந்து ஒரே அடியாக போட்டுறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
நீங்கள் இந்த மாதிரி நெய் பிஸ்கட் செய்யக்கிட்ட வந்து உங்களுக்கு நெய் வந்து போதாமல் பெய்த்துதுன்னு சொன்னால் நீங்கள் எண்ணெய் யூஸ் பண்ணியும் இந்த நெய் பிஸ்கட்டை வந்து செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும். நீங்கள் நெய்க்கு பதிலாக வந்து எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் அதுலேயும் நீங்கள் பர்ஃபெக்டான நெய் பிஸ்கட்டை வந்து உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். இந்த டோவை வந்து இந்த மாதிரி உருண்டையாகிற அளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்து நாங்கள் இப்போ இந்த பிஸ்கட்டை வந்து பேக் பண்ண போகிறோம். பேக் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரேயில் வந்து ஆயில் சரி நெய் சரி சேர்த்து நல்லா தடவி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி அழகாக இந்த பிஸ்கட்டை வந்து செஞ்சு பேக் பண்ணி எடுக்கத்தான் இருக்குது. நீங்கள் பிஸ்கட்டை செய்யக்கிட்ட இந்த மாதிரி அழகாக தட்டி அதை வந்து நீட்டாக நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பிஸ்கட்டை வந்து இன்னும் கொஞ்சம் கவர்ச்சியாக்கி கொள்ளணும்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட் கலர் யூஸ் பண்ணி பிஸ்கட்டில் மிடில் வந்து உங்களுக்கு டொட்ஸ் வச்சு கொள்ளையிலும், இல்லைன்னு சொன்னால் ப்ளம்ஸ், நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் இப்படி என்ன சரி வச்சு உங்களுக்கு அழகுபடுத்தி கொள்ளையிலும். நான் இன்றைக்கி வந்து ரெட் கலர் யூஸ் பண்ணி பிஸ்கட்ஸில் அரவாசிக்கு வந்து டொட்ஸ் வச்சு காட்ட போகிறேன். அதுக்கு உங்களுக்கு டூத் பிக் யூஸ் பண்ணி கொள்ளையிலும், இல்லைன்னு சொன்னால் ஏதாவது ஒரு குச்சி எடுத்து இந்த மாதிரி நீங்கள் டொட்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க.
ஃபுட் கலர் யூஸ் பண்ணிக்கிட்டால் நீங்கள் கொஞ்சம் பத்திரமாகவே அதை கையாளுங்க. இல்லாட்டி இந்த மாதிரி தான் உங்களுடைய கையெல்லாம் வந்து கலர் ஆகிரும். பிஸ்கட்டை வந்து பேக் பண்ணுறதுக்கு ட்ரேயில் அடுக்கிட்ட வந்து நல்லா கெப் வச்சு இந்த மாதிரி அடுக்கிக்கோங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் பேக் பண்ணிக்கிட்ட பிஸ்கட் வந்து பெருசாகும் இல்லையா? ஸோ அது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிடாமல் இந்த மாதிரி கெப் வச்சு அடுக்கிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் அவனை வந்து 10 நிமிஷத்துக்கு டபுள் சைட் பேக் ஆகிறதுக்கு 120 செல்சியஸில் வந்து நீங்கள் பேக் ஆக வைங்க. நெய் பிஸ்கட் வந்து குயிக்காகவே பேக் ஆகிரும். ஸோ கிட்டவே இருந்து இதை பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னு சொன்னால் மிச்ச நேரம் வச்சிங்கன்னு சொன்னால் பிஸ்கட் வந்து கருகிரும். அதனால் 10 நிமிஷத்துக்குள்ளே வந்து இந்த பிஸ்கட்டை வந்து நீங்கள் பார்த்து இறக்கிக்கோங்க. மூணே மூணு இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி ஈஸியாகவும் குயிக்காகவும் டேஸ்டியாக செய்யக்கூடிய நெய் பிஸ்கட் வந்து ரெடி ஆகிட்டுது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி டேஸ்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி இன்னொரு ரெசிபியோட உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.